أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفرأيتم الماء الذي تشربون أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون لو نشاء جعلناه أجاجا فلولا تشكرون. صدق الله العلي العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த அதிகாலையில் சுபஹுடைய தொழுகை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நம்முடைய ஹயாத்தில் ஆஃபியத்தில் ஹலாலான ரிஸ்குகளை விசாலமாக்கி அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுப்பானாக. நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை சாலிஹான அவுலாதுகளை அல்லாஹ் நமக்கு கபூல் செய்வானாக. பணங்காசுகளில் நெருக்கடியை விட்டும் நீக்கி நம்முடைய தேவைகளை அல்லாஹ் அவனுடைய தனது கருணையினால் லேசாக்கி கொடுப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, தொடர்ந்து 2-3 நாட்களாக புயல் என்ற ரீதியில் அல்லாஹ்வுடைய அருள்மழை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் சுற்றுப்புறம் உள்ள எல்லா ஊர்களையும் மாஷா அல்லாஹ் தொடர்ந்து அமைதியாக அவனுடைய ரஹ்மத்தை பொழிந்து கொண்டிருக்கின்றான். இன்று மாலை ஒரிசாவை இந்த புயல் கடக்க இருக்கிறது. அல்லாஹ் லேசாக்கி வைப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அருள்மழை பொழியக்கூடிய நேரத்தில் நாம் இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அல்லாஹும்ம சையிபன் நாஃபியன், எல்லாம் சொல்லுங்க. அல்லாஹும்ம சையிபன் நாஃபியன், சாது சையிபன் நாஃபியன், அல்லாஹும்ம சையிபன் நாஃபியன், அல்லாஹும்ம சையிபன் ஹனீஆ. யா அல்லாஹ், பொழியக்கூடிய இந்த மழையை எங்களுக்கு பயனுள்ளதாக, பிரயோஜனமானதாக, இனிமையானதாக, சுகமானதாக, மதுரமானதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, சூரா அல் வாக்கியா 56வது அத்தியாயத்தில் 68, 69, 70 இந்த 3 வசனங்களில் அல்லாஹு தாலா மழையை பற்றி பேசுகின்றான்.
அஃபரஐதுல் மா அல்லதி தஷ்ரபூன், நபியே நாயகமே, நீங்கள் குடிக்கக்கூடிய அருந்தக்கூடிய பானத்தை தண்ணீரை கவனித்தீர்களா? அன்தும் அன்சல்துமூஹு மினல் முஸ்னி, மேகத்திலிருந்து அதை நீங்கள் இறக்குகின்றீர்களா? அம் நஹனுல் முன்சிலூன், அல்லது நாம் அதை இறக்குகின்றோமா என்று அல்லாஹ் கேட்கின்றான். நம்மளால் இறக்க முடியுமா? அல்லாஹ் தான் மழை இறக்கலாம். எவ்வளோ பெரிய அரசராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய வல்லரசாக இருந்தாலும், எப்படிப்பட்ட நபராக இருந்தாலும் நமக்குன்னு ஒரு எல்லையை அல்லாஹ் வச்சுருந்தான். ஆனால் தண்ணீர் மழைங்கிறது வானத்திலிருந்து பொழியக்கூடிய மழை. லவ்ரஷாவும் ஜஅல்னா உஜாதன் ஃபலௌலா தஷ்குரூன், நாம் நாடி இருந்தால் விரும்பி இருந்தால் அந்த மலையை உஜாதன் உப்பாக கரிப்பாக நாம் ஆக்கியிருப்போம். ஃபலௌலா தஷ்குரூன், ஆகவே நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமா? மழை தண்ணீர் புனிதமான பரிசுத்தமான தண்ணீர், ரஹ்மத் என்று பல இடங்களில் மழை நீரை அல்லாஹ் சொல்கின்றான். ஆக அந்த நீரை இனிமையான நீராக மதுரமான நீராக அல்லாஹ் நமக்கு இறக்கி கொடுக்கிறான். மழை என்பது இரண்டு விதமாக பொழிகிறது. ஒன்று கடலுடைய அந்த வெப்பம் அதனுடைய ஆவியின் மூலமாக வானத்துக்கு உயர்ந்து அதன் மூலமாக மழையை பொழிய வைக்கின்றான். அடுத்தபடியாக இரண்டாவது, தன்னுடைய அரிசை கீழே பனிக்கட்டிகளை அல்லாஹ் வச்சுக்கிறான். அந்த பனிக்கட்டிகளை மேகத்தின் மீது அடிக்க வைத்து மீகா அலைஹிஸ்ஸலாம் மழை எங்கே அல்லாஹ் பொழிய வைக்க நாடுகின்றானோ மீகா அலைஹிஸ்ஸலாம் மழைக்கு அதிபதியாக இருக்கிறாங்க. அவர்கள் அந்த மலையை அந்த பாறை பனிக்கட்டியெல்லாம் விரட்டி ஓட்டி வருவார்கள் குதிரையின் மீது ஏறி. அல்லாஹ் எங்கே பொழிய வைக்கின்றானோ அது மேகத்தின் மீது பட்டு அந்த பனிக்கட்டியெல்லாம் பாறையாக இருக்கக்கூடியதெல்லாம் அது துகள் துகளாக உடைந்து அது நமக்கு நீராக என்ன செய்யுது, சொட்டு சொட்டாக வரும். பனிக்கட்டி டம்முன்னு வந்து அங்கேருந்து வந்து விழுந்தா என்ன ஆகும் நம்ம நிலைமை? அப்படி பனிக்கட்டி விழுகுது. காஷ்மீர் ஜமாத் பார்த்தா ஒரே பனிக்கட்டியாக தான் இருந்துச்சு. அதுக்கு என்ன இப்போ மழை சொல்லுவாங்க, ஏதோ மழை சொல்லுவாங்க பனிக்கட்டு மழைக்கு. அந்த மழை அங்கே பேஞ்சு அங்கே மலைகளெல்லாம் மூடி போயிருக்குது, அவ்வளோ ஒரு பனிக்கட்டி. அந்த மாதிரி டைரெக்டாக அது என்ன, அது 3000 கிலோமீட்டருக்கு மேலே உயரத்தில் இருக்குது. பூமியிலேருந்து அந்த மலை, காஷ்மீர் மலை இருக்குது, 3200 5000 அடி உயரம் மேலே ஏறணும். இங்கேருந்து தான் அதனுடைய உயரம். நம்ம சென்னையிலேருந்து 3200 கிலோமீட்ரு, தரையிலேருந்து மேலே உயர்றதுக்கு 5000 அடி உயரம் மேலே ஏறணும். அப்போ வந்து மேகத்துக்கு நெருக்கமாக மேகமே நம்மளோட சேர்ந்து அப்படி போகும். அந்த மாதிரி கொடைக்கானல் மாதிரி.
அந்த மலை அங்கே போய் பார்த்தா அன்றைக்கிங்க போகும்போது ஒரே சரியான மழை. அந்த மலையில் அந்த மலை பனிக்கட்டி கீழே நிறைய விழுந்து கிடந்துச்சு. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தாலா அவன்தான் மழையை பொழிய செய்தான். அந்த மழை நீரை நமக்கு மதுரமானதாக ஆக்கி கொடுக்குறான். சூரா முல்குடைய கடைசி வசனம், கொல்ல அரையத்தும் இன் அஸ்பஹ மாவுக்கும் கௌரன் ஃபமை யாதி மிமாயிம் மயின். நபியே நாயகமே கேளுங்கள், அராயத்தும் நீங்கள் பார்த்தீர்களா, இன் அஸ்பஹ மாவுக்கும் கௌரன், நீங்கள் குடிக்கக்கூடிய அந்த தண்ணீர் மிக ஆழத்தில் சென்று விட்டால், ஃபமை யாதீகும் இம்மாயும் மயின், அந்த மதுரமான அந்த தண்ணீரை கொண்டு வருவது யாராக இருக்கின்றான். இன்னைக்கு தண்ணி இல்லாத காலத்தில் வற்றி போன நேரத்தில் வந்து 200 அடி 300 அடி 400 அடின்னு சொல்லி ரொம்ப ஆழத்தில் தண்ணி போர் போடுறாங்க. அப்போ அந்த மாதிரி தண்ணீரை கீழே கொண்டு போகக்கூடியது அல்லாஹ் தான், மேலே வர வைப்பதும் அல்லாஹ் தான். இந்த பம்மலில் பல்லாவரத்தில் நாகல் கிணறு கபூர்ஸ்தான் இருக்குது, பல்லாவரம் கபூர்ஸ்தான். கபூர் தோணுன்னா ஒரு 3 அடி 4 அடியில் தண்ணி வந்துடும். என்ன அதை இப்போ அறால் விட்டதுக்கு தகுந்த மண் போட்டு சுற்றி காம்பவுண்ட் எடுத்து நல்லா உயரமாக்கி அதை வச்சுருக்கிறாங்க. மாஷா அல்லாஹ். கபூர் நோண்டும் போது மண் என்ன செய்யுது, தண்ணி வந்து என்ன செஞ்சது வந்துடுது. அப்புறம் வக்கீல போட்டு அதை இதையும் போட்டு என்ன சமாளிச்சு அடக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி மண் நிறையா போட்டிருக்காங்க உயரமாக, பூமிக்கு மேலே அதிகமாக. இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, சில பூமிகளில் பூமியை மேல் பரப்புக்கு ஒட்டி என்ன செய்ய 2 அடி 3 அடி 4 அடியிலே தண்ணி கிடைக்குது. சில பூமியில் தண்ணி ஆழத்துக்கு போயிடுது. அப்போ மேலே வர வைக்கிறதும் கீழே போற வைக்கிறதும் அல்லாஹ்வுடைய கையில் இருக்குது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மழை நீர் அல்லாஹ்வுடைய ரஹமத்தாக இருக்கிறது. அந்த தண்ணீரை நாம் நன்றி செலுத்த வேண்டாமான்னு அல்லாஹ் கேட்குறான். நம்ம துவா அதுக்குன்னு ஒரு துவாவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த துவாவை நம்ம பொதுவாக வந்து தண்ணி குடிக்கும்போது பிஸ்மில்லா சொல்லி குடிக்கணும். குடிச்சு முடிஞ்சோன்னா அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இது பெரிய துவா. இதை ஒரு தடவை நம்ம ஓதி நம்ம அந்த சுன்னத்தை ஹயாத்தாக்கிறோம். சொல்லுங்கள், பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி சகானி அதுபன் ஃபுராத்தன் பிரஹ்மதிஹி வலம் யஜஅல்ஹு மில்ஹன் உஜாஜன் பிதுனூபினா. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்லதி அவன்தான் சகானி எனக்கு தண்ணீர் புகட்டினான், அதுபன் ஃபுராத்தன் மெல்லிய மதுரமான தண்ணீரை அல்லாஹ் தான் புகட்டினான், பி ரஹ்மதிஹி தனது அருளால், அவனுடைய அருளை கொண்டு நாம் மதுரமான தண்ணீரை குடிக்கின்றோம். வலம் யஜஅல்ஹு மில்ஹன் உஜாஜன், மேலும் அந்த தண்ணீரை அல்லாஹ் ஆக்கவில்லை கரிப்பாக உப்பாக ஆக்காமல், பிதுனூபினா நம்முடைய பாவத்தின் காரணமாக.
அதனை உப்பாகவோ கரிப்பாகவோ சப்புன்னு இல்லாமல் அதை மதுரமாக நமக்கு அல்லாஹ் தஆலா தண்ணீரை ஆக்கி கொடுக்குறான். எவ்வளோ தாகம் வந்தாலும் என்ன சர்பத்து ஜூஸு ஏன்னா எதை குடித்தாலும் நீங்குமா? நீங்காது. இந்த தண்ணியை குடித்தா தான் என்ன செய்யும்? தாகம் அடங்கும். அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா தண்ணீரில் ஒரு சக்தி அல்லாஹ் வச்சுருக்கான். அதனால் வந்து நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி என்ன செய்யணும்? நம்ம சுக்குர் செய்யணும். அல்லாஹ் கொடுத்த அந்த தண்ணீருக்கு உண்ண உணவு, குடிக்க பானத்தை தண்ணீரை அல்லாஹ் வழங்கியிருக்கிறார். தண்ணீர் குடிப்பதில் 7 விதமான சுன்னத்து இருக்கு. அந்த சுன்னத்து பானங்களை அருந்தும் சமயம் அமர்ந்து உட்கார்ந்து என்ன செய்யணும்? தண்ணி குடிக்கணும். அதே மாதிரி அருந்தக்கூடியவற்றை பார்வையிட வேண்டும். நம்ம என்ன சாப்பிட்டாலும் சரி, தண்ணியாக இருந்தாலும் டீயாக இருந்தாலும் எது சாப்பிட்டாலும் அந்த சாப்பிட்ற பொருளை பார்த்து சாப்பிடணும். அது ஈ விழுந்துருக்கலாம். சில நேரம் ஈ விழுகும். ஈ விழுந்தா சமுதாயம் சொல்கிறாங்க, அது ஒரு ரெக்கையில் சாஞ்சு உலகம், நீங்கள் ரெண்டாவது ரெக்கையில் முக்கி எடுத்து கீழே போட்டுருங்கிறாங்க. ஏன்னா நோய் உள்ள பகுதியில் சாஞ்சு விழுவுமா, நோய் இல்லாத பகுதி அது ரஹ்மத், அதுக்கு நிவாரணம் இருக்கிறது. ஆகையினால ஒரு ரெக்கையில் விழுந்துச்சா மறு ரெக்கையை நனைச்சி விட்டு எடுத்துனா அந்த ஒரு ஷிஃபா வாங்கிறாங்க சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ அந்த மாதிரி பார்த்து என்ன செய்யணும்? குடிக்கணும். சில நேரங்களில் புழுக்கள் ஓடும், கழுவாமல் கொள்ளாமல் அப்படியே ரொம்ப நாள் கிட தண்ணீராக இருக்கும். அப்போ அதெல்லாம் பார்க்கணும். பார்த்து என்ன செய்யணும்? குடிக்கணும். சில நேரங்களில் பல்லியெல்லாம் உழுந்து கிடக்கும். சாப்பாட்டில் ஆக்குறாங்கல்ல பிரியாணிலாம் பார்த்தீங்கன்னா சில நேரம் பல்லியோடு சேர்ந்து வரும். அல்லாஹ் காப்பாற்றணும். இதனால் எவ்வளோ ஒரு கேடு விளைவு விஷம். ஆகையினால் அது நம்ம எந்த ஒரு பொருள் சாப்பிட்டாலும் பார்த்து சாப்பிடணும். வாழைப்பழமே ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் அதில் புழுக்கள் இருக்கும். அந்த மாதிரி பழங்களை சாப்பிடக்கூடாது. வாழைப்பழம் சாப்பிட்றோம் நைட்டு சாப்பிட்றோட தவிர்த்துக்கணும். பகலில் தான் சாப்பிடணும். பகலில் 11 மணி 12 மணிக்கு தான் பழங்கள் சாப்பிடணும். நைட்டு சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ அருந்தக்கூடியவற்றை என்ன செய்யணும்? பார்த்து சாப்பிடணும். மூணாவது, வலது கையினால் அருந்த வேண்டும். இடது கையில் சாப்பிட்றது ஷைத்தான் சாப்பிடுகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இல்லை ஸ்டைலாக என்ன செய்கிறாங்க? டீயை இடதுல குடிக்கிறது. முடியும், வலது கையில் முடியாவிட்டால் இடது கையில் குடிக்கலாம். ஆனால் இடது கையே பழக்கக்கூடாது, வலது கையில் தான் சாப்பிடணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமையல ஒரு வாலிபர் இடது கையில் சாப்பிட்டார். எப்போ அவன் இடது கையில் சாப்பிடாது வலது கையில் சாப்பிட்னான், எனக்கு இதில் சாப்பிட்டா தான் பிடிக்கும்னா. இப்போ அவனை என்ன சொல்ல முடியும்? உனக்கு பிடிக்கும்னா அப்போ அப்படியே சாப்பிட்னான். காலம்புறா அந்த கை தான் வச்சா இந்த கை வர மாட்டேங்குச்சு, எதுக்குமே வரல, சாப்பிட முடியல. நபி சொன்ன பின்னாடி அதை மாற்றம் செஞ்சால் அந்த கையை வழங்காம போச்சு. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மாதிரி வலது கையினால் சாப்பிட்றது தான் பரக்கத்து. அடுத்து நாலாவது பிஸ்மில்லா சொல்லணும். பிஸ்மில்லா சொல்லாமல் சாப்பிட்டால் ஷைத்தான் சாப்பிடுகிறான். ஷைத்தானில் ரெண்டு விதமான ஷைத்தான் இருக்கிறான். ஒரு ஷைத்தான் ஒல்லியாக இருந்தானா, இன்னொரு ஷைத்தான் குண்டா இருந்தான். நீ ஏப்பா ஒல்லியாக இருக்கிற, நீ ஏன் குண்டா இருக்கும்போது அந்த ஒல்லியான ஷைத்தான் சொன்னானா, நான் ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு ஷைத்தானும் ஒரு மலக்கு இருக்கிறாங்க.
அந்த ஒல்லியான சைத்தான் சொன்னால், நான் யார்கிட்ட இருக்கலாம், எப்போ பார்த்தாலும் பிஸ்மில்லா சொல்லிகிட்டே இருக்கலாம், அதனால் எந்த உணவும் எனக்கு கிடைக்கல, நான் ஒல்லியாக இருக்கேன்டாடா. இன்னொருத்தன் பிஸ்மில்லா சொல்லாத சாப்பிடாம சாப்பிட்டான்ல, பிஸ்மில்லா சொல்லாமல் அந்த சைத்தான் குண்டாக இருக்கிறான். நீ என்னப்பா குண்டா இருக்க, ஏன் நாங்கள் யார் கூட இருக்கோம்னா அவன் பிஸ்மில்லா சொல்கிறான், சாப்பிட்ற சாப்பாடு கூட எனக்கு தான் கிடைக்குதுன்னானா பாருங்க. அந்த மாதிரி நம்ம சாப்பிடும் போது பிஸ்மில்லா சொன்னால் ஷைத்தான் பலகீனமாயிடுவான், நமக்கு அல்லாஹ் தெம்பை கொடுப்பான். அதே மாதிரி அஞ்சாவது விஷயம், ஒரே மூச்சில் குடிக்காதீங்க, ஒட்டகம் குடிக்கிற மாதிரி தண்ணியை குடிக்காதீங்க. தண்ணியை வந்து மூச்சு விட்டு ஒவ்வொரு மடக்காக குடிங்க, மூச்சு அதில் விடக்கூடாது. அதே மாதிரி சூடான பொருளை ஊதி குடிக்கக்கூடாது. ராஜா கூட சொன்னாங்க, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க. மூச்சு விடுறது ஒன்று, வாயில் ஊதி குடிக்கிறது அது இன்னொன்று. ஏன்னா சூடான பொருளாக இருந்தால் டீயாக இருந்தாலும் சாப்பாடாக இருந்தாலும் ஊதி ஊதி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ஊதுறது நம்முடைய நுரையீரலில் இருந்து அதனுடைய கிருமிகள் வெளியாகுது. மூச்சு விடும்போது நுரையீரல், குடல், நம்முடைய நுரையீரலில் இருந்தால் நம்முடைய மூச்சு வாயிலிருந்து வெளியாகும். அப்போ அந்த நச்சு கிருமிகள்லாம் என்ன செய்யுது, அந்த நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் படுது. அதனால் அப்படி சாப்பிடக்கூடாது. மூச்சு விடும்போதோ அல்லது நான் வாயிலையோ மூக்கிலையோ மூச்சு விடும்போது அந்த தண்ணீரையோ மற்ற பானங்களை விலக்கி வச்சுட்டு ஒவ்வொரு மூச்சாக என்ன செய்யணும், குடிக்கணும். ஊதாமல் குடிக்கணும். ஊதாமல் தண்ணீர் அருந்தணும், டீ குடிக்கணும். எதுவாக இருந்தாலும் ஆற வச்சு கொஞ்சம் நடுநிலையாக சாப்பிடணும். ரொம்ப அந்த குளிர் மழை வர நேரத்துலலாம் ரொம்ப ஜில்லுன்னு குடிச்சா சளி பிடிக்கும். கொஞ்சம் வெது வெதுன்னு குடித்தோம்னா இதமாக இருக்கும். ஆரோக்கிய விரும்பிகள் நடுநிலையாக என்ன செய்வாங்கன்னா வந்து கொஞ்சம் சூடாக வெது வெதுப்பாக குடிப்பாங்க. நான் கூட ஒரு அசத்துக்கிட்டே மூக்கு எப்போ பார்த்தாலும் அடைச்சிக்கிறது, என்ன ஆச்சுன்னு செய்யலாம்னு. வெது வெதுப்பான நீரில் குளிங்க, குடிங்க, ஒழு செய்யுங்கன்றார். வெது வெதுப்பான தண்ணீர் ரொம்ப சூடாக அள்ளி ஊற்றினாலும் சரியாகுது. ஒரு ஹதீஸில் வருது, குடிக்கிற தண்ணீரை சுடுதண்ணியாக குடிங்க, சுட வச்சு குடிங்க. உள்ளே போகிறது சுட வச்சு இருக்கணும், சுட வச்சு வெது வெதுன்னு குடிங்க. குளிக்கிறது தண்ணீரில் குடிங்க, அதையும் சுடுதண்ணியாக குடித்தீங்கன்னா அது நரம்புகள்லாம் பலகீனமாயிடுது அப்படின்னு ஹதீஸ் வருது. இப்போ அந்த மாதிரி இப்போ குளிர் காலத்தில் நம்ம வெது வெதுன்னு என்ன செய்யலாம், குளிக்கலாம். மற்ற வெயில் காலங்கள்லாம் தண்ணீர் பசு தண்ணியில் குடிக்க வேண்டியதான். ஆறாவது, மூச்சு விடாமல் ஊதாமல் குடிப்பது. அஞ்சாவது என்ன சொன்னேன், ஒரே மூச்சில் குடிக்கக்கூடாது. குறைஞ்சது 3 முடக்கு, ஒவ்வொரு முடக்காக குடிக்கணும். குறைஞ்சது 3 முடக்கு குடிக்கணும். எத்தனை முடக்குனாலும் குடிக்கலாம், குறைஞ்சது சுன்னத்தான முறை 3 முடக்கு குடிப்பது. அடுத்து ஏழாவது, பானம் அருந்திய பின் துவா வரும், அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற துவா வரும். கண்ணியத்திற்குரியவர்களே, 19வது ஜுசு 25வது சூரா அல் ஃபுர்கான், சூரா அல் ஃபுர்கான். அதில் 48, 49, 50வது வசனம். இந்த மூன்று வசனங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மழையை பற்றியும் அந்த மழைக்கு முன்பாக தன்னுடைய தென்றல் காற்று ரஹ்மத்தான காற்றை இறக்கி வைப்பதாகவும், அந்த மழை நீர் மனிதர்களுக்கு அவருடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காக, குடிப்பதற்காக, குளிப்பதற்காக, புலம்புவதற்காக, சுத்தப்படுத்துவதற்காக சுத்தமான நீரை நாம் உங்களுக்கு மழையாக பொழிய செய்கின்றோம், நீங்கள் நல்ல உபதேசம் பெறுவதற்காக வேண்டி. ஆனால் அதிகமான மக்கள் இதில் நிராகரிப்பில் தான் இருக்கின்றார்கள் என்ற அந்த சுருக்கமான விஷயத்தை அல்லாஹ் சொல்கின்றான். வஹுவல்லதி, மேலும் அவன்தான் அர்சல ரியாக காற்றுகளை அனுப்புகின்றான். புஷ்ரம் பைன எதை ரஹ்மத்திஹி, தனது ரஹ்மத்தான அந்த மழைக்கு முன்பாக நற்செய்தி சொல்வதற்காக உங்களுக்கு தென்றல் காற்றை அல்லாஹ் அனுப்புகின்றான். வஅன்சல்னா மினஸ் ஸமாய், மேலும் வானத்திலிருந்து நாம் இறக்குகின்றோம் மான் தஹூரா, சுத்தமான தூய்மையான தண்ணீரை உங்களுக்கு மழையை நாம் இறக்குகின்றோம். லினுஹிய பிஹி பல்தத்தம் மைத்தன், இறந்து போன வறண்டு போன பூமியை அதன் மூலமாக நாம் உயிர்ப்பிப்பதற்காக, விளைச்சல் உருவாவதற்காக நாம் பூமிக்கு உங்களுடைய விளைச்சலுக்கு தேவைக்காக வேண்டி நாம் மழையை பொழிய வைக்கின்றோம். வனுஸ்கியஹு, மேலும் அதனை நாம் புகட்டுகின்றோம். மிம்மா ஹலக்னா, நாம் எதையெல்லாம் படைத்தோமோ அந்த எல்லா படைப்புகளுக்கும் நாம் அதற்கு குடிப்பதற்காக அன்ஆமன் கால்நடைகள், ஆடு மாடு ஒட்டகம் பறவைகள் கால்நடைகள் பரப்பனவைகள் எல்லாத்துக்கும் அதை நாம் குடிப்பதற்காக. அனாசிய கசீரன், மேலும் அதிகமான மக்கள் அந்த நீரை குடிக்கின்றார்கள், அருந்துகின்றார்கள், புழங்குகின்றார்கள், தங்களுடைய தேவைக்கு அதை பயன்படுத்துகின்றார்கள். அதற்காக நாம் அதை படைத்திருக்கிறோம், இறக்குகிறோம் என்பதாக சொல்கிறார். மேலும் வழக்கது, மேலும் திட்டவட்டமாக சர்ரஃப்னாஹும் பைனஹும், அவர்களுக்கு மத்தியில் நாம் அந்த மலையை திருப்பி விடுகின்றோம். லியதக்குரு, அவர்கள் நல்ல உபதேசம் பெறுவதற்காக வேண்டி. இங்கே தமிழ்நாட்டில் அக்டோபர், நவம்பர், டிசம்பரில் மழை பெய்யுது. இப்படி ஒவ்வொரு ஏரியாவிலையும் மூன்று மூன்று மாதங்கள், காலங்கள் மூணு நாளாக இருக்குது. மழை காலம், குளிர்காலம், காற்றடி காலம், வெயில் காலம் என்பதாக நாலு விதமான காலங்கள் இருக்குது. ஒவ்வொரு காலத்துக்கும் மூன்று மூன்று மாதங்கள். அந்த அடிப்படையில் காலம் முழுவதும் மழை எல்லா அதாவது பெய்து கொண்டே இருக்குது. மழை வந்து பொதுவாக வந்து வருஷம் பூரா மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. ஆனால் எங்கேயாவது ஒரு இடத்துல பெஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் தஆலா தனது ரஹ்மத்தை, அந்த ரஹ்மத்தான மழையை அவன் பொழிய வைத்து கொண்டே இருக்கின்றான்.
எதற்காக? லியத்தக்கரு, அவர்கள் நல்ல உபதேசம் பெறுவதற்காக. ஃபஅபா அக்ஸருன் நாசி இல்லா குஃபூரா, ஆனால் அதிகமான மனிதர்கள் நிராகரிப்பை தவிர வேற எதையும் அவர்கள் வெளிப்படுத்துவதில்லை. நிராகரிப்பவர்கள் நம்முடைய நிஅமத்துகளை அனுபவித்துக் கொண்டு நமக்கு எதிராக அவர்கள் நம்மை வணங்காமல், நமக்கு ஷுக்குர் செய்யாமல் அவர்கள் நன்றி கெட்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறார். கண்ணியத்திற்குரியவர்களே, மழையை பற்றி, தண்ணீரை பற்றி, குடிநீரை பற்றி நேற்று விவரித்து சொன்னேன். குடிநீர், தண்ணி குடிக்கக்கூடிய சுன்னத்துகள்லாம் அதில் இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. சுகர் வர்றதுக்கு காரணம் நீரிழிவு நோய் ஏற்படுவதற்கு சில காரணம் சொல்கிறாங்க. நின்று கொண்டு குடிப்பதை உண்ணுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்தார்கள். நின்று கொண்டு என்ன குடிக்கிறது, சாப்பிட்றதெல்லாம் இதெல்லாம் அந்த உணவு தங்கக்கூடிய அந்த குடலுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தும், வீக்கத்தை ஏற்படுத்தும். இதனால் அதில் ஒரு அஜீரண கோளாறுகள் ஏற்படும். ஆகையினால் அதை நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி நின்று கொண்டு சாப்பிட்டால் எந்த அளவுக்கு அதை வெறுத்திருக்காங்க சொல்லவாசனா, அதை துப்பி விடுங்கள் என்பதாக. நின்று கொண்டு குடிக்கிறோம், ஆனால் துப்பிடணுமா? மருந்தே இல்லாத நோய் வரும் என்று, தீங்கை ஏற்படுத்தும் என்று மருத்துவர்கள் சொல்கின்றார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அதே நேரத்தில் உட்கார வசதி இல்லை, உட்காரக்கூடிய இடம் இல்லை, அந்த சூழ்நிலை இல்லைன்னு சொன்னால் நின்று கொண்டு தான் குடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டால் உங்களுடைய இரண்டு காலுடைய பெருவிரலை ஆட்டி அசையுங்கள். அப்படி என்ன சொன்னால் சேக்கு பண்ணணும், அதை அசைக்கணும். அசைக்கிறது மூலமாக உங்களுக்கு உட்கார்ந்து சாப்பிட்டுடைய அந்த இது கிடைச்சிரும். அதனால் எந்த ஒரு கோளாறு ஏற்படாது என்பதாக சொல்கிறாங்க. நின்று படுத்து குடித்தால் இரைப்பையும் நரம்புகளும் பலகீனமாகி விடுகின்றது. சந்தர்ப்ப சூழ்நிலையில் நிற்க வேண்டும் என்று சொன்னால் பெருவிரலை ஆட்டி அசைக்க வேண்டும். நின்று கொண்டு நம்ம குடிக்கிறோம், சாப்பிட்றோம்னு சொன்னால் நம்முடைய காலுடைய பெருவிரலை ரெண்டு விரலையும் சேர்த்து என்ன செய்யணும், ரெண்டு விரலையும் முடிஞ்சால் சேர்த்து அசைக்கிறது அல்லது தனித்தனியாக அசைப்பது. இந்த மாதிரி அசைக்கிறது மூலமாக உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய அந்த நன்மை என்னவோ அது கிடைச்சிடும். அடுத்து சொன்னாங்க, இரவு நேரங்களில் பாத்திரங்களை, உணவு பாத்திரங்களை மூடி வையுங்கள். குறிப்பாக தண்ணீரை மூடி வைங்க. வருஷத்தில் ஒரு தடவை காலரா நோய் வானத்திலிருந்து இறங்குகிறது. அதனால சஃபருடைய புதன்கிழமை சொல்லுவாங்க, ஒழுக்கத்து புதன், அந்த இரவுல தான் இறங்கி சொல்லி 3 லட்சம் முசீபத்து இறங்குகிற ஷேக் ஃபரீதுத்தீன் என்ற ஒரு வலியுள்ள அவங்க சொன்ன ஒரு கருத்து கிதாபில் இருக்குது.
அதை மாதிரி வருடத்தில் ஒரு ஹதீஸின் ஸல்லல்லாஹு வருஷத்தில் ஒரு தடவை முசீபத்து இறங்குது. ஆகையினால் அது எந்த இரவுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆகையினால் இரவு நேரங்களில் உங்களுடைய உணவு பாத்திரங்களை மூடி வையுங்கள், தண்ணீரை மூடி வையுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி வெயிலில் காய வைத்த சூடான தண்ணீரை உபயோகிக்க கூடாது. அதனால் வெந்துஷ்ணம் வரலாம். வெந்துஷ்ணம் கர்பூஷ்ணம்னா அந்த சூரியன் வெப்பத்தில் சூடானது. ஆயிஷா நாயகி அந்த மாதிரி சூடாக்கி குளிக்க போகிறாங்க. வெயிலில் சுட சுட வச்சு. அடுப்புலன்னா கறி இது விறகு தேவைப்படும், சிலிண்டர் கேஸ் தேவைப்படும். அதனால் வெயிலில் இருக்குது ஆட்டோமேட்டிக்காக வந்து பாருங்கள், வெயில் காலத்தில் குழாயில் சூடாக தண்ணி வரும். பார்த்துருக்கீங்களா? எல்லாருக்கும் வர்றதுதான் சூடாக வரும். குளிர்காலம்னா ஜில்லுன்னு தண்ணி வரும். அந்த மாதிரி ரொம்ப ஜில்லுன்னு என்றோ ரொம்ப அந்த சூரியனுடைய அந்த வெயிலுடைய வெப்பத்தினால் சூடான அந்த தண்ணீரை புழங்குவதால் கெடுதி இருக்குது. அதை நாம் தவிர்த்துக் கொள்ளணும். அதுக்கு என்ன செய்யணும்னா, வெயில் காலத்தில் தண்ணியை பிடிச்சி பக்கெட்டில் ட்ரம்மில் பிடிச்சி வச்சுக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் பிடிச்சி வச்சுட்டா ஜில்லுன்னு தண்ணி நமக்கு கிடைக்கும், குளிக்கிறதுக்கு இதமாக இருக்கும். வெந்நீரை குடித்து வாருங்கள். சுலதாசனம் வெந்நீரை குடிச்சு வாருங்க, தண்ணீரில் குளிங்க, அது உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி ஹீட்டர் போட்டு நம்ம என்ன செய்யறோம், சுடுதண்ணி வச்சு குளிக்கிறோம். அது வந்து உங்களுக்கு உடலுக்கு பலகீனத்தை ஏற்படுத்தும். ஹீட்டர் உடலுக்கு வந்து மிகவும் தீங்காகவும் குளிக்கவும் குடிக்கவும் கூடாது என்பது சொன்னார். ஆனால் வந்து ஹீட்டரில் தான் இன்றைக்கி அதிகமாக ஹீட்டர் எல்லா பாத்திரமும் வச்சுட்டாங்கல்ல, ஒரு உலகத்தில் நம்மளோட பள்ளியாசல் வச்சுக்கிறோம். அது ரொம்ப கொதிக்க கொதிக்க என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தி சும்மா லைட்டாக சூடு பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கணும், முடியாத விஷயத்துல யூஸ் பண்ணிக்கிறது. அதே மாதிரி அன்னாண்டு குடிக்காதீங்க. தண்ணி குடிக்கும் போது அன்னாண்டு என்ன செய்ய முடியும், வாய் வச்சு குடிக்கணும். 10 பேர் குடித்தாலும் ஒரு சொம்பு தண்ணியை எல்லாரும் குடிக்கிறனால ஷிஃபா இருக்குது. ஒரு மோமினுடைய உமிழ்நீர் மற்ற ஒரு மோமினுக்கு ஷிஃபா இருக்குது. மோமின் என்ற அடிப்படையில் பிஸ்மில்லா சொன்ன அடிப்படையில் நம்ம ஊதி விடுறோம். நேற்று ஊதக்கூடாதுன்னு சொன்னோம்ல, சூடான பொருளை ஊதி சாப்பிடாது. ஆனால் ஓதி ஊதி ஒருத்தர் ஊதி தண்ணி கொடுக்குறோம், அதில் ஷிஃபா இருக்குது. அல்லாஹ்வுடைய ஆயத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய உமிழ்நீர் இடத்துல செய்வாங்க, காயப்பட்ட இடத்துல வலியுள்ள இடங்கள்ல ஓதி என்ன செய்வாங்க, உமிழ்நீர் இடத்தை அதை தடவி விடுவாங்க, அதில் ஷிஃபா இருக்குது. அபூபக்கர் அவங்களுக்கு பாம்பு கடிச்சிச்சு அந்த சவுர் குகையில் தன்னுடைய முபாரக்கான உமிழ்நீர் இடத்துல என்ன செஞ்சாங்க, அந்த பாம்பு கடிச்ச இடத்துல தடவி விட்டாங்க, வலி போயிடுச்சு.
அந்த மாதிரி அண்ணாந்து குடிக்கிறதுனால ஈரல் வலி உண்டாகும், ஈரலில் வலி உண்டாகும். சூடான பொருளை, உணவையோ தண்ணீரையோ டீயோ குடித்த பின்னாடி அல்லது இனிப்பான பொருளை சாப்பிட்ட பிறகு தண்ணி குளிர்ந்த நீரை குடிப்பது இரைப்பை கெட்டுவிடும், ஆண்மை குறையும். சூடான பொருளை சாப்பிட்டு அல்லது இனிப்பு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிக்கிறதுனால உடனே குடிக்கக்கூடாது, கொஞ்சம் நேரம் சென்று குடிக்கணும். 5 நேரங்களில் உடனே குடிக்கக்கூடாதுங்கிறாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே என்ன செய்யாதீங்க, தண்ணியை குடிக்காதீங்க. கொஞ்சம் பாத்ரூம் போயிட்டு படுத்து வரைக்கும் ஒரு சேர்ந்து ஒரு கால் மணி நேரம் சென்று என்ன செய்யுங்க, தண்ணி குடிங்க. காலை நேரத்தில் எந்திரிச்ச உடனே தண்ணியை குடிக்கக்கூடாது. அதே மாதிரி குளித்த உடனே குளிக்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது. குளிச்சுட்டு உடனே நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா அது சளி பிடிக்கும். அப்பையும் ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் தாமதிக்கணும் குளிக்கிறது. அப்புறம் வந்து சாப்பிட்ட உடனே என்ன செய்யக்கூடாது, உடனே தண்ணி குடிக்காது. இடையில தேவை குடிக்கணும். சாப்பிடும் போது இடையில தேவைக்கு மட்டும் குடிக்கணும். சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கிறது ஷிஃபா, நோய் நிவாரணம். சாப்பிடும் போது இடையில குடிக்கிறது அது ஒரு ரஹ்மத்து. ஆனால் வந்து ரொம்ப குடிக்கக்கூடாது, அஜீரண கோளாறு ஏற்பாடு, கேன்சர் கூட வாய்ப்பு இருக்கும். தண்ணியை வந்து சாப்பிடும்போது இடையில குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாதிரி நோய்கள்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சாப்பிட்ட பிறகு ஒரு கால் மணி நேரம் 10 நிமிஷம் சென்று குடிக்கும் போது தான் ஜீரணம் ஏற்படும். அதுதான் நமக்கு ஷிஃபா இருக்குது. இது ஒரு மூணாவது விஷயம். அடுத்து வெளியிலேருந்து வெயிலில் போயிட்டு வந்தீங்க, போயிட்டு வந்த உடனே என்ன செய்யக்கூடாது, வேர்த்து வெறுவெறுத்து போயிருப்பீங்க. அந்த நேரத்தில் டக்குன்னு தண்ணியை குடிச்சோம்னா உடனே சளி பிடிக்கும். அப்பயும் குடிக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் ஆற அமர்ந்து ஒரு கால் மணி நேரம் சென்ற பின்னாடி குடிக்கணும். அதே மாதிரி கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்ட பிறகும் தண்ணியை குடிக்கக்கூடாது. கொஞ்சம் நேரம் சென்று தேன் ஊற்றி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூன் தேன் ஊற்றி ஒரு வெந்நீரில் லைட்டாக குடித்தோம்னு சொன்னால் நீங்கள் இழந்த அந்த பல சக்தி உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, மழை நீரை பிடித்து அந்த மழை நீரில் நீங்கள் 70 தடவை அல்ஹம்து சூரா ஓதுங்க, 70 தடவை சூரத்துல் இஹ்லாஸ், 70 தடவை சூரத்துல் நாஸ், 70 தடவை சூரத்துல் ஃபலக், 70 தடவை ஆயத்துல் குர்சி, இந்த அஞ்சையும் ஓதி ஒவ்வொன்றையும் 70 70 தடவை அல்ஹம்து சூரா, குல் சூரா, குல் ஹுவல்லாஹு, குல் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ், ஆயத்துல் குர்சி, இந்த 5 சூரா அஞ்சு ஓதி கொண்டு ஓதி அந்த மழை நீரில் ஊதி அதை நல்லா சூட் பண்ணிக்கணும். மழை நீரை வந்து மாடியில் நல்லா பக்கெட்டு பாத்திரம் வச்சு தண்ணி பிடிச்சிக்கணும். பிடிச்சி நம்ம சேகரித்து வச்சுக்கிட்டு அந்த மழை நீரில் இந்த சூறாக்கெல்லாம் 70 70 தடவை ஓதி ஊதி நம்ம 7 நாளைக்கு காலையிலும் மாலையிலும் அந்த தண்ணீரை குடித்து வந்தால் நமக்கு தீராத எல்லா நோயிலும் ஷிஃபா. குறிப்பாக வந்து குழந்தைக்காக இந்த அலைஞ்சிட்டு தெரிஞ்சு உட்கார்ந்துருக்காங்களே, மலட்டுத்தன்மை நீங்கும், குழந்தை பாக்கியம் அதன் மூலமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றார். கண் திருஷ்டி, சூனியம், மலட்டுத்தனம் இதெல்லாம் வந்து இந்த மழை நீர்ல நீங்குது. ஒரு சொட்டு தண்ணீரை ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணிருக்காரு. கடல்ல ஒரு சொட்டு தண்ணீர் ஜம்ஜம் தண்ணீரை விட்டுட்டு அதை பார்த்தா அதில் வந்து 1000 லிட்டரும் ஜம்ஜமாக மாறிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பவர் இருக்குது. ஏன்னா ஜம்ஜம் தண்ணீர் பெரிய பவர் இருக்குது. மழை நீர், அந்த நீரை கொண்டு தான் எல்லா விவசாயங்களும் என்ன செய்யுது. தாயுள்ள பிள்ளைகள் மாதிரி மழை தண்ணி இருக்குது, அதில் பசுமையான அந்த உயிர் சக்தி இருக்குது. அதனால் வந்து மலட்டுத்தனமாக உள்ள அந்த மக்களுக்கும் அந்த மழை நீரை கொண்டு உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சூறாக்களை ஓதி அமல் செய்து அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து வைப்பானாக.